அனைத்து அன்பர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறது என்ன விஷயம்னா, ஜனவசியம் சொல்லக்கூடிய ஒரு தாந்திரிக பூஜை முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜனவசியம் சொல்லக்கூடிய தாந்திரிக பூஜை முறையை இது நீங்களே யார் வேண்டும்னாலும் செய்யலாம். சொல்லக்கூடிய விஷயங்களை நல்லா காதில் நல்லா தெளிவாக எடுத்து கேட்டுக்கிட்டு எப்படி சொல்லக்கூடிய விஷயமோ அந்த விஷயத்தை அங்கே சரியாக பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக இது நல்ல ஒரு பலன் கொடுக்கும். இது எப் எந்த நாளில் நீங்கள் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி நாட்களில் செய்யணும். சுத்தமாக குளிச்சுட்டு எந்த ஒரு அசைவ ப அசைவும் சாப்பிடாம, முன்னாலே நான் சாப்பிடக்கூடாது, முன்னாலும் சாப்பிடக்கூடாது, அந்த நாளும் சாப்பிடக்கூடாது. எந்த ஒரு அசைவும் சாப்பிடாமல், எந்த ஒரு தீட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு போகாமல், லேடிஸாக இருந்தாலும் இந்த பீரியட் டைம்லாம் எடுத்து பண்ணாதீங்க. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி டெத்து, இந்த மாதிரி காரியம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு போயிட்டு வந்து செய்யாதீங்க. இதை மட்டும் நல்லா தெளிவாக பார்த்துங்க. காலங்காத்தால நல்லா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு நாலு மணிக்கு இல்லைன்னா மூணு மணிக்கு குளிச்சுட்டு இல்லறத்தை இது பூஜை அறைக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் ஒன்று போட்டுருங்க. நெய் தீபம் போட்டுட்டு ஒரு விபூதி பாக்கெட்டு வாங்கிக்கோங்க. விபூதி பாக்கெட்டும் பச்சை கற்பூரமும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் நல்லா பரப்பி வச்சுருங்க. நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை அந்த மந்திரத்தை விபூதியில் எழுதுங்க. என்ன மந்திரம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹோம் ஹ்ரீம் நமோ பகவதி சர்வஜன மனோகரி ஸ்ரீபுருஷ வசங்கரி க்ளீம் க்ளீம் மம வசம் குரு குரு சுவாக. இந்த மந்திரத்தை நீங்கள் அந்த விபூதியில் எழுதிட்டு ஆயிரத்தி எட்டு ஜபம் கொடுக்கணும். பௌர்ணமி அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த விபூதியை அந்த மந்திரத்தில் எழுதிட்டு ஆயிரத்தி எட்டு ஜபம் கொடுத்துட்டு மார்பகத்தில் பூசிட்டு போனீங்கன்னா அந்த இடத்துல நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஸ்தானத்தில் அந்த இடத்துல ஜன விஷயமாகும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும்னா, அந்த நாளைக்கு பௌர்ணமி அன்னைக்கு ஒரு சாம்பிராணி தூபமும் போடணும். என்ன சாம்பிராணி தூபம்னா, ஒரு பால் சாம்பிராணி வாங்கிட்டு வந்து மருதாணி இலை, மருதாணி விதையும் நல்லா அரைச்சி காய வச்சு அரைச்சி மிக்ஸ் பண்ணி அந்த சாம்பிராணி கூட கலந்துக்கணும். ரெண்டாவது வெண்கடுகுன்னு சொல்லக்கூடிய கடுகும் அந்த மூணு பொருளையும் சேர்த்து அந்த இடத்துல சாம்பிராணி தூபம் போட்டுடணும். ரெண்டாவது இன்னொரு மூணாவது விஷயம் என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம இந்த மந்திரிச்சு வச்சுருக்கக்கூடிய விபூதியை நம்ம மார்பகத்துலேயும் பூசிக்க போகிறோம். ரெண்டாவது நெத்தியிலும் எடுத்து வச்சுக்க போகிறோம். அது இல்லாமல் ஒரு சுத்தமான ஒரு தண்ணியில் சுத்தமான ஒரு தண்ணியில் அந்த விபூதியை எடுத்து மிக்ஸ் பண்ணி தொழில் செய்யக்கூடிய இடத்துல எல்லா இடத்துலையும் எடுத்து தெளித்து விட்டுட்டு சாம்பிராணி தூபம் போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டு எடுத்து இந்த விஷயத்தை செய்தீங்கன்னா கண்டிப்பாக இது தொழில் செய்யக்கூடிய இடம் உங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நம்பிக்கை வீண் போகாது. கண்டிப்பாக இந்த பிரயோகத்தை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். நூற்றுக்கு நூறு சதவீதம் இது வேலை செய்யும். இது தாந்திரிக முறை மட்டுமே, புரியுதுங்களா? இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு பலன் தரும். நன்றி, வணக்கம்.